இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை தவக்காலத்தின் பதிமூன்றாம் நாள். ஆம் பிரியமான சகோதர சொல்லி, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பிரியமானவர்களே, இன்றைய நாளில் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம், நான் இரக்கம் உள்ளவராக இருக்கின்றேன், நீங்களும் இரக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். இப்படித்தான் ஒரு பங்கில் ஒரு பெரிய பணக்காரர், ஆனால் அவர் சரியான கஞ்சன், வடிகட்டின கஞ்சன் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட கஞ்சத்தனம் உள்ளவர். பங்கினுடைய வளர்ச்சிக்காகவும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதற்காக அந்த பங்கில் இருக்கக்கூடிய வின்சென்டே பவுல் சபை உறுப்பினர்கள் அந்த பணக்காரருடைய இல்லம் சென்று ஒருவர் கூறினாராம், ஐயா, மாதத்திற்கு நீங்கள் ஐம்பதனாயிரத்துக்கு மேல் சம்பாதிக்கின்றீர்கள், ஆகையால் நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக ஆலய வளர்ச்சிக்கும் நம்முடைய பங்கில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கும் வின்சென்டே பவுல் சபை வழியாக நீங்கள் உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம் என்று சொன்னார்கள். உடனடியாக அந்த பணக்காரர் கூறினாராம், இங்க பாருங்க, உங்களுக்கு நான் ஐம்பதனாயிரம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் தெரியும், ஆனா பல ஆண்டுகளாக என்னுடைய அம்மா படுத்த படுக்கையா கிடக்கிறாங்க, அது உங்களுக்கு தெரியுமா? நான்கு குழந்தைகளை விட்டு விட்டு என்னுடைய தங்கையினுடைய கணவர் விபத்தில் இறந்து விட்டார், அது உங்களுக்கு தெரியுமா? சமீபத்தில் என்னுடைய தம்பி ஒரு விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், அது உங்களுக்கு தெரியுமா என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போனார். வின்சென்டே பவுல் சபையார் நினைத்து பார்த்தார்கள், ஐயோ, நம்ம தெரியாம இப்படி கேட்டுட்டோமோ, அவருக்கு நிறைய செலவினங்கள் இருக்குது, அம்மா கைவிடப்பட்ட நிலையில தங்கை நான்கு பிள்ளைகள், அவருடைய தம்பியும் இன்றைக்கு மருத்துவமனையில் இருக்கிறாரே என்று வேதனைப்பட்டு கூறிய அந்த வின்சென்டே பவுல் உறுப்பினர் பேச ஆரம்பித்தார். ஐயா, எங்களை மன்னியுங்கள் என்று அதற்கு முன்பாக அவர் கூறினாராம். இப்படியெல்லாம் இருக்க இவர்களுக்கெல்லாம் நான் அஞ்சு சல்லி பைசா கூட உதவி செய்யாத நபர் இந்த பங்கினுடைய வளர்ச்சிக்காகவும் பங்கில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு நான் உதவி செய்வேன் என்று நினைத்தா என்னிடம் வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இரக்கமற்ற சூழ்நிலை. இன்று நான் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, நாம் என்ன விதைக்கின்றோமோ அதைத்தான் நாம் அறுவடை செய்வோம். அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் விதைத்தோம் என்றால் கண்டிப்பாக ஒரு சில சூழ்நிலைகள்ல அன்பும் இரக்கமும் மன்னிப்பும் நம்மை தேடி வரும். ஒரு சில நேரங்கள்ல கோபமும் எரிச்சலும் போட்டியும் பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் விதைத்தோம் என்றால் அதுதான் மீண்டும் நமக்கு திரும்பி வரும் என்று ஆண்டவர் அருமையாக கூறுகிறார். யாரையும் தீர்ப்பிடாதீர்கள், யாரையும் கண்டனம் செய்யாதீர்கள், அவை அத்தனையும் உங்களையே திரும்பி வரும். செய்வனை வைத்தால் மீண்டும் அந்த செய்வனை நம்மையே திரும்பி வரும். பிரியமான சகோதர சொல்லே, ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு வினை உண்டு என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான இனிமையான நாளில் நாம் யாரையும் தீர்ப்பிடாமலும் யாரையும் கண்டனம் செய்யாமலும் யாரையும் குறை கூறாத மக்களாக இந்த தவக்காலத்திலாவது வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நற்செய்தி நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகின்றது. இன்றைக்கு கொடுக்க மனம் இல்லை. இன்றைக்கு தவக்காலத்தில் ஒவ்வொரு பங்கிலும் பங்கு தந்தை அவர்கள் ஒரு உண்டியல் கொடுத்திருப்பார்கள், தவக்கால உண்டியல் என்று. அதை எத்தனை பேர் அதுல ஒவ்வொரு நாளும் தம்முடைய சேமிப்பை இடுகிறோம். நிறைய நேரங்களில் நிறைய பேர் அதை ஒரு பொருட்டாக என்பதில் கடைசி நேரத்தில் பார்த்துக்குவோம், ஒரு நூறுரூவா இரநூறுவா காணிக்கை போட்டு போய் கொடுத்துருவோம். இந்த காணிக்கை கொடுக்கறதுல பலதரப்பட்ட கேள்விகள். அந்த கொடுக்க மனமில்லை. ஒவ்வொரு பங்கிலும் ஒவ்வொரு ஊரிலும் செய்பவர்கள் கொடுப்பவர்கள் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் கொடுக்க வாய்ப்பிருந்தும் சந்தர்ப்பம் இருந்தும் வசதி இருந்தும் அவர்கள் கொடுக்கக்கூடிய மனமில்லாத நபர்களாக இருக்கின்றார்கள். பணம் இருப்பவர்கிட்ட மனமில்லை, ஆனால் மனம் இருப்பவர்கிட்ட பணம் இல்லை. இதுதான் பிரியமான சகோதர சொல்லே. எங்க பங்குல ஒரு ஒருத்தர் சொன்னார், ஃபாதர், நான் இந்த ஆலயத்துக்கு நிறைய கொடுக்கணும்னு ஆசை, ஆனா எனக்கு லாட்டரி சீட்டு விழுந்துச்சுன்னா நான் உதவி செய்வேன் அப்படின்னு கூறினார். ஆனால் இதுவரையில் அவர் லாட்டரி சீட்டே வாங்கல. பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில நாம் கொடுக்க மனம் இருந்தும் கொடுக்காத நபர்களை ஆண்டவர் இந்த நாளில் கூறுகிறார், நீ கொடுக்கவில்லை என்றால் நானும் உனக்கு கொடுக்க மாட்டேன். நீ எந்த அளவையால் அழைக்கின்றாயோ அதே அளவையால் நானும் உன்னையும் உன் குடும்பத்தாரை அப்படிப்பட்ட நிலையில்தான் உங்களுக்கு நான் கொடுப்பேன். இரக்கத்தோடும் யாரையும் கண்டனம் செய்யாமல், யாரையும் தீர்ப்பிடாமல், யார் மேலேயும் பழி சொல்லாமல், யார் மேலேயும் குற்றம் சுமத்தாமல் வாழ்வதே என்னுடைய பிள்ளைகள் உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன் என்று நாம் தேவன் இயேசு கிறிஸ்து என்று விரும்புகிறார். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக வாழ இந்த நாளில், இந்த தவக்காலத்தின் பதிமூன்றாம் நாளில் நாம் முயற்சி எடுப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். போல நீர் இரக்கமும் பரிவும் கொண்டவர், உம்மை போல நாங்களும் இரக்கமும் பரிவும் கொண்ட மக்களாக வாழ. நீர் தீர்ப்பிடவில்லை, அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கூட நீர் தீர்ப்பிடவில்லை. அப்பா, நாங்கள் எத்தனையோ முறை மற்றவர்களை தீர்ப்பிட்டுக் கொண்டே இருக்கின்றோம், மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம், மற்றவர்களுடைய பெயரை கெடுத்துக் கொண்டே இருக்கின்றோம், அவமானப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். கண்டனம், நான் தான் த ரைச்சியஸ், நான் தான் உண்மையுள்ளவன், நேர்மையுள்ளவன், நான் தான் பக்தி உள்ளவன், நான் தான் கடமை உணர்வு கொண்டவன் என்று மறைமுகமாக நேர்முகமாக மற்றவர்களை காயப்படுத்துவது, துன்பப்படுத்துவது. அப்பா, இந்த பெருந்தன்மையிலிருந்து எனக்கு விடுதலை தாரும், இதோ கொடுக்கக்கூடிய மனதை தாரும். அந்த பணக்காரர் ஒரு சல்லி பைசா கூட தன்னுடைய அம்மாவிற்கோ தன்னுடைய சகோதரிக்கோ சகோதரனுக்கோ உதவி செய்யாத மனநிலை இருந்தும் இல்லாதவரை போல வாழ்கிறார். அப்பா, நீ அருமையாக சொல்லியிருக்கிறீர், உள்ளவருக்கு இன்னும் கொடுக்கப்படும், இல்லை என்று சொல்பவருக்கு உள்ளதும் எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீர். ஆசீர்வாதத்தை, இரக்கத்தை, அன்பை, பரிவை, மன்னிப்பை நாங்கள் தாராள உள்ளத்தோடு கொடுக்கக்கூடிய அனுகிரகத்தையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து எங்களை இந்த தவக்காலத்தில் உமக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ கிருபை செய்யும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.